அனைவருக்கும் வணக்கம். விவசாய இடங்களில் இருக்கக்கூடிய போர்வெல் மற்றும் கிணத்துக்காக solar water pump system Tamil Nadu முழுக்க அமைச்சு கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா திருச்சி மாவட்டத்தில் லால்குடி அருகாமையில் 65 அடி போர்வெல் ஆழத்திற்காக 2 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த இடத்துல 2.2 கிலோவாட்டுக்கான சோலார் பேனல் பயன்படுத்தி இந்த 2 ஹெச்பிக்கான solar water pump system complete பண்ணியிருக்கிறோம். இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்க அப்படின்னா போர்வெல்லேருந்து ஒரு 2 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி கிடைக்கிற மாதிரி இந்த ப்ராஜெக்டை ஃபுல்ஃபில்லாக கம்ப்ளீட்டாக முடிச்சு கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நல்ல 2 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி, விவசாய இடத்துக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனில் இடி, மழை, மின்னல் இது மாதிரி இயற்கை சீற்றங்களுக்கு பாதுகாப்பாக இந்த இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்கள் ப்ராஜெக்டில் இருக்கிற வகையில் ஒரு ஃபுல்ஃபில்லாக சேஃப்டியாக பண்ணி கொடுக்குறோம். இந்த ப்ராஜெக்டில் மோட்டார் அண்ட் கண்ட்ரோலர் 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோடு நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களோட பேனல் அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு தொட்டி ஒன்று இருக்குது. இந்த தொட்டிக்கு மேலே உயரமான அமைப்போடு இந்த பேனல் மவுண்ட் பண்ணி தர சொன்னாங்க. ஸோ இந்த தொட்டியை கவர் பண்ணி உயரமாக ஸ்ட்ரக்சர் அமைச்சு அதுக்கு மேலே பேனல் மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த லால்குடி காவேரி பெல்ட்டு ஓரமாக பார்த்தீங்க அப்படின்னா போர்வெல் எல்லாமே 60, 70 அடி, 100 அடிக்கு உள்ளே தான் போடுறாங்க. இந்த இடத்துல 60 அடி ஆழத்துலேருந்து 2 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி கிடைக்கிற மாதிரி கம்ப்ளீட் செட்டப் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுபோல் டெல்டா மாவட்டங்களில் 2 ஹெச்பி 3 ஹெச்பி மூலமாகவே அதிகப்படியான தண்ணீர் எடுக்க முடியும். இது போல் சோலார் செட்டப் உங்கள் விவசாய இடத்துல அமைக்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. திருச்சி மாவட்டம் லால்குடியில் இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த விவரங்களாக இந்த இடத்துக்கான வாடிக்கையாளர் சொல்லக்கூடியதான கருத்துக்களை கவனிக்கலாம் வாங்க.
வணக்கம், என்னோட பேர் ரகு. நான் இங்கே திருச்சி மாவட்டம் லால்குடி ஆங்கரை ஊராட்சிக்கு உட்பட்டு திருமங்கலம் ரோடுங்கிற அந்த ஏரியாலேருந்து நான் புதுசாக சோலார் பேனல் போட்டதுக்கு கேடெக் சோலார் அவங்கள கூப்பிட்டுருந்தோம். இதான் போட்டிருக்காங்க. ஆஃப் டே தான், காலையில் வந்தாங்க. நாங்கள் ஒரு 1 வீக்கு முன்னாடி கூகுள் ரிவ்யூவில் பார்த்து அவங்க சூப்பர்வைசர் பேர் மிஸ்டர் முத்துராஜ் அலெக்ஸ் அப்படிங்கிற அலெக்ஸ் சார் தானே அவங்கள பேசினாங்க. அவர்கிட்ட பேசியிருந்தோம். ரிவ்யூலாம் நல்லா இருந்துச்சு. அதன் அடிப்படையில் அவங்களோட கம்யூனிகேஷன் நல்லா இருந்தது. அவங்க நம்மளோட சைட்டை வந்து வீடியோவில் பார்த்து எல்லாமே ஓகேன்னு சொல்லி அவங்களே ஒரு ப்ராப்பர் அலோகேஷனில் இந்த சிஸ்டம்லாம் நமக்கு ஏற்ற மாதிரி நல்லா கஸ்டமைஸாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம கேட்டிருந்தோம் இந்த அளவுக்கு நல்லா பண்ணி கொடுங்க, அப்படியே கொஞ்சம் வெயில் ஓப்பனாக இருக்கிறதுனால இந்த இடம் எங்களுக்கு நிழல் வேணும்னு சொல்லியிருந்தோம். நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க கஸ்டமைஸ்டாக, நல்லா இருக்குது. 2 HP motor. மற்றபடி இதை காட்டுவாங்க. மற்ற இதில் நல்லா அவுட்புட் நல்லா இருக்குது. ஓவரால் இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பி. காலையில் ஒரு 6 மணி போல் வந்தாங்க. டீம் நல்லா எஃபெக்டிவாக ஒர்க் பண்ணிட்டு நம்மளுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கல. அதை வாங்கிட்டு வாங்க, இதை வாங்கிட்டு வாங்க, அதை பண்ணுங்கன்ட்டு எல்லாமே ஒரு கம்ப்ளீட் யூனிட் செட்டோடு வந்திருக்காங்க. ஃபுல் ரொம்ப ப்ரொஃபஷனலாக இருக்குது. அவங்க யூனிட் செட்லாம் பார்த்தோம், நல்லா ப்ரொஃபஷனலாக இருக்குது. ஓவரால் வந்து எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. ஃபர்தராக யாராச்சும் உங்களுக்கு அக்ரிகல்ச்சருக்கு நீங்கள் போடணும்னா ஃபுல்லி நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். பர்சனல் இது வந்து நல்ல ஒரு டெக்னிக்கல் டீமு, ரொம்ப சவுண்ட் நாலேஜோடு இருக்காங்க. ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் ஃபுல் ஹாப்பி. ரொம்ப நல்லபடியாக பண்ணி கொடுத்தாங்க. இங்கே வந்திருந்தது வந்து யார், டீம் பேர் என்ன அப்படின்னா இவர் செல்வராஜ் சார் வந்திருந்தாங்க, செல்வகுமார் வந்திருந்தாங்க. உங்கள் பேர்? முருகன், ரமேஷ்.
ஆமாம்.
ரமேஷ்.
டிரைவர் பேர் பரமசிவம்.
இந்த 4 பேர் கொண்ட டீம் தான் நல்லா பண்ணியிருக்காங்க ஓவராலாக. அந்த டீமுக்கு வந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு பார்க்குறேன். வாங்களேன். வந்தது இந்த டீம் தான் வந்தாங்க. ரொம்ப எஃபெக்டிவான ஒர்க்கு. வந்ததும் தெரில, முடிஞ்சதும் தெரில, எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க. ரொம்ப ஹாப்பி. Thank you.
Thanks.
நன்றி நன்றி நன்றி.
Thank you.
Okay, thank you.